தண்ணியெல்லாம் ஊற்றி நாங்கள் வந்து நல்லபடியாக அவிய வைக்கிறோம். நல்ல டேஸ்டான ஒரு biriyani தான் செய்ய. அம்மா வந்து இப்போ சொல்ல மாட்டா, சர்ப்ரைஸ் எல்லாம் சர்ப்ரைஸ். அதான் அம்மா
இந்த தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மட்டுக்கும் பச்சை போய் இதுக்கு உப்பு போட்ட ஞாபகம் இல்லை, இதுக்கும் போட்டுட்டேன்.
என்ன
பார்த்து அண்ணா பார்த்து கேட்கிற கேள்வி என்னடா?
அம்மா சமைக்கிற மாதிரி சட்டிவானம் கழுவுறது, உடுப்பு துவைக்கிறது, பிராந்த கூட்டுறது.
சரி, ஆசைப்படுற வேறப்பா.
ஓகே, என்னோட
அம்மா கிடந்த பார்க்க பார்க்க பார்க்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு வழமை போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம். நேற்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் எல்லாருமே வந்து குடும்பத்தோட எங்கே போனாங்க,
கொடைக்கானல்.
சும்மா தூர்.
சும்மா டூர் பண்ணாங்க. அதாவது முல்லைத்தீவு போனாங்க. அது என்னத்துக்காண்டி போனாங்கன்னு நீங்கள் அண்ணா தான் கேட்கணும், ஏன்னம்மா நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு வீட்டை நிற்கிறோம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு சனிக்கிழமை என்ன, நேற்றுமே வந்து வெள்ளிக்கிழமை தானே, இப்போ இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. அப்போ அதால் வந்து சில பேர் யோசிப்பினம், நேற்று வெள்ளி இன்றைக்கு சனிதானே என்று.
அது தெரியும், அதை நானும் பேயாம நிற்கிறேன்.
அதற்காண்டியில் இன்றைக்கு சனிக்கிழமை தானே. இப்போ இன்றைக்கு இன்னும் வந்துட்டு சமைக்கல, அதாவது வந்து காலமேலேருந்து இன்னும் சமைக்கல. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நேரம் வந்து சரியா 3 மணி ஆகுது.
ஏண்டாப்பா உங்களுக்கு காய்ச்சலுக்கு சாப்பாட்டுக்கு பிடிக்கல.
காய்ச்சல் எல்லாருக்குமே வந்து காய்ச்சல். அப்போ வந்துட்டு தம்பிக்கு மாறிட்டுது.
இல்லை, எனக்கு காய்ச்சல் இல்லை.
அப்போ இன்றைக்கு எல்லாருக்குமே வந்துட்டு 3 மணி ஆச்சு, இன்னும் சமையல் இல்லை. அப்போ இப்போ தான் வந்து ஒரு சமையல் செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. சமையல்னு சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிக்கன் வந்து வாங்கினாங்க. ஒரு 12 மணி அப்படி வந்து சிக்கன் பண்ணின்னு வந்து நான் அப்போ அம்மா சொல்லி என்னென்னு சொன்னால், அம்மா நாங்கள் இன்றைக்கு வந்து biriyani செய்வோம்னு சொல்லி. அப்போ அம்மா சொன்னோம், சரி உனக்காக வந்து நான் செஞ்சது எல்லாம்னு சொல்லி, அதுவுமே வந்து சிக்கன் எல்லாம் அவிச்சு பொரிச்சு கிரிச்சு எல்லாம் கறி எல்லாம் பொரிச்சு குழம்பு வச்சு அப்படி செஞ்சுதாங்க அம்மா அப்படி.
பொரிச்சு போட்டு அப்படியா கரையில. வா வா, அப்படி இல்லை, வா காட்டுறேன்.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் தொடர்ச்சி வந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் chikan biriyani தான் வந்து செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களுமே வந்து செஞ்சு பழகுவீங்க. அதாவது வந்து தெரியாதவங்க வந்துட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதை பார்த்து உண்மைக்கு வந்து நல்ல டேஸ்டான ஒரு biriyani தான் வந்து செய்ய போகிறோம். அதைத்தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்கன்னு சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் லைக் பில் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வந்து கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு நம்ம.
வெயில்
ஓ, இப்போ கொஞ்சம் வந்துட்டு மழை அழிஞ்சால இல்லை பெருசாண்டு இப்போ வெயில் தானே.
செய்வாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போய் அந்த chikan biriyani எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ரொம்ப உண்டு 5 பிச்சு வச்சிருக்கேன்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அம்மாவுக்குமே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இன்னும் சரி வரையில என்ன, அதால வந்து அம்மா வந்து படுத்திருக்கா. அப்போ நாங்கள் போய் என்ன செய்ய, இப்போ நாங்கள் வந்து biriyani செய்யறதுக்காக எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிருக்கோம். வேணாமா இங்கே பாருண்ணே.
நல்ல வாசம் அடிக்குதுங்க.
ம்
biriyani செய்யறது இறைச்சி மோன்
ஓ, இங்கே பாருங்க சிக்கன்.
எவ்வளோ சரி சிக்கன்?
கோழி அரை கிலோ.
அரை கிலோ சிக்கன் என்ன?
நான் 1.5 துண்டு அரிசிக்கு தானே.
ம்
மற்றது ரம்பை, கருவேப்பமில்லை, பிரியாணியில் டொல்லி, பச்சை மிளகாய், இது பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அந்த இது எல்லாம் போட்டு
ம் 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 வெங்காயம், ம் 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 ஓகே.
பொரியட்டும்.
தக்காளி பழமும் கிடக்க.
என்ன பண்ணுறோம்?
ம் கொஞ்சம் சீரகம்.
இந்த ஒரு துண்டு ஈரலும் கிடக்க.
எங்க
அவன் எனக்கல்லோ ஈரல்
ம்
ஐயோ
என்ன நேம்?
சில பேருக்கு ஒரு ஃபேன் போட்டு விட்டுருவாங்க.
ஓமண்ணே மண்ணே தம்பி சொல்ற சரி. சிக்கன் வாசம் என்ன?
இதோட
ஆ சிக்கனுக்கே பிரட்டி வச்சுக்கிங்களோ?
இந்த சொல்றேன்
சரி, கட் பண்ண சொல்றோம்.
மிளகாய், புள்ளி, பச்சை மிளகாய் மூன்று,
ம் ஓகே.
இரவு 12 மணிக்கு செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை எனக்கு.
ம் கயந்த என்ன சொன்னேன் அன்னைக்கு தங்கனோட சாப்பாடுன்னு.
சும்மாவே
அஞ்சு, நம்பு, அதோட சேர்த்து வெங்காயம், ரம்பையில
அம்மம்மா கூட இருமல். ம் ம்
இந்த குட்டி சட்டி
அம்மா மழை மழைன்னு முடிக்கிறா சமையலை. என்ன சமைங்க வா குடியோடு. இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்து வதங்கு.
அம்மா சமைக்கிற சமையலை பார்க்க அந்த.
ஓகே, இப்போ நானும் அம்மா அந்த அம்மா வந்து சமையல் செஞ்சு கொண்டிருக்கோம் பாருங்க. chikan biriyani வந்து லெவல். அதாவது வந்து இப்போ தக்காளி பழம் எல்லாம் போடுறேன் அம்மா. ஏனம்மா biriyani தக்காளி பழம் போடுறது நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
உங்களுக்கு காட்டா வடிவா சட்டியை ஃபுல்லாக காட்டேன்.
ஓடி வந்து
ம்
அது கண்டிக்காதான் நல்லா வடிவாக இருக்கு.
ஆ
பாப்பம் வாசத்தை. ம் ம் உப்பு உப்பு
நல்லா இருக்கு. இப்போ போடுவோங்க. இதுக்கு என்னென்ன பிரட்டி வச்சுக்கிங்க சிக்கனுக்கு சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் கொஞ்ச நேரம் சொல்றேன் சொல்றேன்.
அம்மா வந்து இப்போ சொல்ல மாட்டா, சர்ப்ரைஸ் எல்லாம் சர்ப்ரைஸ். அது அம்மா சொல்லுவாங்க.
இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன்.
அப்போ
வீடியோ கட் பண்ணணும்னு சொல்றோம்.
உண்மைக்குமே எந்த ஆசைக்காக வந்து இப்போ அம்மா biriyani செய்கிறா.
அதெல்லாம் சும்மா வினுசுண்டிய ஆசைக்காக செய்த
இல்லை இல்லை, உண்மையா நான் தான் சொல்றேன்.
சத்தியமா நான் சொல்றேன்னா தெரியா.
இந்த உப்பை பாரு அம்மா, தம்பிங்க உப்பை பாரு, அவ்வளோ கொஞ்சம் என்ன கல் உப்பை இப்போ.
இது கொஞ்சம் இல்லை கணக்கு. ஏன்னு சொன்னா அப்புறம் நாங்கள் சோத்துக்கு போட தெரியுதானே.
ஓ
சரி, இதை போட்டுட்டு இந்த சிக்கனுக்கு நான் என்ன செய்யறேன், தேசி புளி, மற்றது இந்த தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி ஊற விட்டேன் நான்.
ம் ம் ஆ ம் ம் ஆ
ஏண்டா அப்பா சிக்கன்ல பிடிக்குமாண்டு.
ஆ சரி. என்னென்ன போடுறீங்க?
ஐயோ உப்பா இருக்க போது இதுக்கு உப்பு போட்டேன் ஞாபகம் இல்லை, இதுக்கும் போட்டுட்டேன்.
தேசி புளி, தேசி புளி.
ஆத்தி அம்மா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க.
அது தெரியாத biriyani சந்தோஷத்தோட செஞ்சு தந்திருக்கணும்.
இங்க அம்மா வந்து இப்ப என்னன்னா biriyani வந்துட்டு பிரியாணிக்குள்ள ரஞ்சியெல்லாம் போட்டுட்டு அரவாசி சிக்கன் எடுத்து போட்டு எங்களுக்கு ஒரு வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்டான கறி வந்து சமைச்சு தரப்போறோம். உண்மைக்குமே அந்த கறியை பாருங்க, வேறு லெவல்லே இருக்கும்.
அது தண்ணி
என்ன தண்ணி குழம்பு இல்லையம்மா, அது பிரட்டல் என்ன சொல்ற, ரஜ்ஜிக்கு மேலே அந்த பிரண்டு பிரண்டு கொஞ்சம் கொஞ்சம் கறி கறியா இருக்கும் நம்ம பிரட்டல் அந்த வேற லெவல்ல. இங்க ஒன்று காட்டாம இப்படி வராங்க இந்த சீன். இப்போ அவங்க வேற லெவல்ல வராங்க.
சரி, அரிசியை போடுவாங்க.
இன்றைக்கு வீடியோ கட் பண்ணாதான் எடுக்கிறது. நாங்கள் பாருங்க 10-15 நிமிஷத்துக்கு முடிப்போம் இன்றைக்கு. அப்படித்தானே அம்மா?
என்னது?
இது இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அம்மா செய்யல இங்கே முழுசா வந்து பச்சை மிளகாய.
சரி, இதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இனிமேல் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா அது கொதி விடணும்.
ஓ
இப்ப கிடந்து நல்லா அவியணும்.
ம்
அதுக்காண்டி இது தனித்தூள் ஒன்று.
ம் அதாவது காஷ்மீர் மிளகாய் தூள்
ஓ
இது என்ன மாங்காய்க்கு போட்டு சாப்பிட்டு ஐயோ
நல்லா இருக்கு. உண்மைக்குமே நேற்று தினமே வந்து ஒரு ஆள் குமன்ல கேட்டு என்னன்னு சொன்னா மீன் கூட்டுறவா செஞ்சு போடுங்கன்னு சொல்லி ஒரு அக்கா வந்து கேட்டிருந்தாவா.
அது செய்யலாம்.
செய்வோம் ஒரு நாளைக்கு. அதே இப்போ வந்துட்டு சின்ன மீன், அதாவது இத்தலி மங்கு அப்படித்தான் எல்லாமே
பெரிய மீன், பெரிய மீன் ஐயா, பெரிய மீன்.
அப்படி அதுவும் போடலாம். பட் சின்ன மீன்ல தான் நாங்கள் முதல்ல செஞ்சு நாங்கள் அதே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம்.
இது பாத்தீங்கன்னு சொன்னா குழம்பு மிளகாத்தூள்.
ம் இங்கே வாங்க, குழம்பு மிளகாய்.
உங்களுக்கு உரைப்பு வேண்டாமே.
ஓ ஆகல முறை போனோம். ஏற்கனவே இங்கே கொஞ்சம் வயிற்று பிரச்சனையாக கிடக்கு. தகப்பை எடுங்க ஒரு கணக்குன்று.
போக்கா கிடக்கு, நீங்க கிண்டுங்கோ.
அண்ணாவோட இப்ப உங்க படம் தெரியும் இவ்வளவுதான்.
ம் தண்ணியெல்லாம் ஊற்றி நாங்கள் வந்து நல்லபடியாக அவிய வைக்கணும் நம்ம. இது
ம் கொஞ்சம் பிரடட்டும் பாரம்.
சிக்கன் உண்மைக்குமே சமையல்லாம் செய்ய ஆசை தான். ஆனால் நிறைய காசு முடியுது நம்ம நிறைய சமையல் செய்ய.
என்ன செய்து சாப்பிடணும்.
நல்ல வடிவா நாங்கள் இப்போ கிளறி விடுவோம்.
நாங்கள் செய்துட்டு வீடு விடத்தான் கொண்டு திரியணும். கொண்டு திரிஞ்சே கொடுத்தா பண்ணுவீனா?
ஓ ஓ நாங்கள் செஞ்சு கூட காசு இருந்தாங்கன்னு சொன்னா வேண்டாம் மாட்டி நம்ம ஒரு பேரும். இங்கே தம்பி வேற லெவலில் அவங்க இந்த மிளகாய் எல்லாம் வந்து அம்மா முழுசு முழுசா போட்டிருக்கா. உண்மைக்குமே மண்ணியா கிடக்கு. கலரை பாருங்க, வேற லெவல் கலர்ஃபுல்லாக இருக்கு. என்ன இங்கே பாருங்க, வேற லெவலில் கிடக்கா. இங்கே இங்கே வேற வேற லெவல்.
ஐயோ ஒரு சோசு மண்டா என்னடா சோசு மண்டா விடலாம்.
ம் பார்த்தீங்கன்னா என்னடா தம்பி சொல்றான், என்னடா அண்ணா பார்த்து கேட்கிற கேள்வி என்னடா
பேக் நடு
மச்சான்
மச்சான் மேர் மேர் தான் கதைக்கிறான் தம்பி.
ரெண்டு பேரும் மச்சான்.
உன்னை விட எனக்கு 5 வயசு கூட கதைக்கலாமோ?
சரி, நான் 1.5 துண்டு அரிசி இதால எடுத்து நான் ஒரு கிண்ணி 1.25 கிண்ணி.
ஓ எத்தனை சொன்ன அரிசிக்கு?
அப்ப இதால முதல் கொதிச்சு அவி எடுத்தோம்.
சத்தத்தை காணையில
ஆ
இதால ஒன்று இதை விட்டா காணும் ரெண்டு.
ஆ 2 ரெண்டு கிண்ணி தண்ணி தான் வந்து அம்மா கொடுக்குறாங்க.
அப்படியே நுஞ்சி வேற இது கொதிக்கட்டும்.
ஓகே, இது நல்ல வடிவா வந்து கொதிக்கட்டுமே.
கொதிக்கட்டும். கொதிச்சாதான் இது விடலாம்.
இந்த கலரை பேட்டா வேற லெவலில் கிடக்குறா பஞ்சிட்டா ரத்த கலரில் கிடக்கு இஞ்சி.
ஆமா, என்ன படம் தானே பின்ன.
ஓகே, இது வந்துட்டு ஒரு பக்கம் அப்படி நல்லபடியாக கொதிச்சு கொண்டு வரட்டும். நாங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நல்ல வடிவாக வந்து ம்
நல்ல எண்ணெயா கொதி விட்டு வந்துடுது. இனிமே இந்த அரிசியை போட்டு கிளறி போட்டு
ம் அம்மா அந்த பிரியாணிலாம் போட நம்ம உங்களுக்கு சொல்லி தந்தது
எல்லாம் நானாக கற்றுக்கொண்டேன்.
எல்லாம் கற்றுக்கொண்டது என்ன? இங்கே
அப்படின்னா நான் கடையிலே போய் தப்பேனே.
நல்ல வடிவாக வந்து கொதிக்குதே.
கொதிக்குதல்லோ, கிண்டி கிளறி போட்டு இந்த தண்ணி எல்லாம் அப்படியே கணக்கா வரும் பாருங்கோ.
ம் ம்
எல்லாம் அப்படியே தண்ணி எல்லாம்
தண்ணி அப்படியே வத்தி வருமோ? பாலொன்னும் விடுறையிலையோ விடுறையிலையோ?
ஒன்றும் பண்ண மூடி விடுவோம். சரியா?
ஓகே, இங்கே பாருங்க நல்ல வடிவாக வந்து ம்
மூடிட்டு நல்லா கணக்கான எரிப்புல விட்டால் அந்த கூடுதலாக கூட்டி விட்டா என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா மடமடண்டு பொங்கி தண்ணி எல்லாம் இழுத்து உறிஞ்சி போடும், ஆனால் அரிசி அவையாது.
ம்
அதுக்காண்டி தான் கணக்கான இதுல விடுறது.
ம்
ரெண்டாவது அது கொஞ்சம் கணக்காக வரும்.
ஓகே, இந்த கைப்பிடி எங்கேம்மா? கலாவுண்ட கைப்பிடி.
அது எல்லாம் பழசுதான். பா கறி இறக்கமோ
ம் சரி, ஓகே, இங்கே பாருங்க கறியை அடுத்த அடுப்பில் வைப்போமே. இங்கே பாருங்க, இப்போ வந்து நல்ல வடிவாக வந்து ஹீட் ஆகுது.
விழுது கூடு கூடுனா கஞ்சல் எல்லாம் பையில அள்ளி போட்டு கொண்டா கொட்டு.
ஹீட் ஆகிடுமே நம்ம இப்போ நல்லபடியாக கொதிச்சு கொண்டு நாங்கள் இப்போ கறியை காய்ச்சுவோமே.
ஓ ஐயோ
ஓ, தம்பியை பாருங்க, இங்கே வீடு வாசல் வந்துட்டு கூட்டுறான்னு என்ன?
நாங்கள் அதாச்சும் செய்யணும். வடிவா போட்டு 3 நேரம் வீடியோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஓ, இப்போ நான் வேலை செய்யலையே போட்டாப்பு. ஏன் வீடு கூட்ட தெரியாது பிள்ளைக்கு, அப்புறம் என்ன சொல்லு? நான் கூட்டுவேன்.
சட்டி அம்மா சமைக்கிற மாட்டு தான் சட்டி வாழை கழுவுறது, உடுப்பு துவைக்கிறது, புறாந்த கூட்டுறது.
ம் ஆ
சரி
அம்மா கதையை கட்டியோனே. அம்மா சமைக்கிற மட்டும்தான், நான் சட்டிவான கலவுலேருந்து வீடு கூட்டுறது எல்லாம் தான் தான்.
கூட்டி கொண்டு வர அயில செருப்பு அங்கங்களை தொப்பின் பை வேண்டாம், வேலை பார்க்க வேண்டாம் வை.
அதுதான்
நடிக்க வேண்டாம் வை.
அதான் என்னமே கதைக்கிறான்னு சிரிக்காம கொள்ளாம.
நடிப்பு.
சமைக்கிற மட்டும்தானே அம்மாண்ட வேலையா?
இதை காட்டுவோமே.
ஓ, காய்ச்சும். இப்போ அது வந்து நல்ல வடிவா பிரியாணி கொதிக்குதானே.
இது கழுவி
ஓ, தக்காளி போய் அடிக்கணும் மாமா போட்டு மிக்சியில்.
சி
ஓ,
அது முன் அடிக்க அந்த இது எடு.
எது
கப்பு கப்பு அங்கட கப் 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 Mixie cup.
எங்கே இதோ? Okay, இங்கே வாங்க. இப்போ நாங்கள் சிக்கன் கறி காய்ச்ச போகிறோம். இதை திறந்து பார்ப்போம்.
ஏன் சரி ஆசைப்படுற வேறப்பா.
கொதிக்க ஒன்று பார்ப்போம். ஓகே, நல்ல கொதிக்குதேன்.
ம் என்னதுக்கா?
அம்மாமா கூப்பிட்றா.
ஆ
பள்ளிக்கு கிடக்க போகிறோம். அந்த ஓகே இருக்குல்ல.
ஐயோ என்ன நடந்து காணுமே.
இந்த தக்காளி பழத்தை நாங்கள் நல்ல வடிவா அடிச்செடுப்போம்.
கூட கவி மட்டும்.
என்னம்மா தக்காளி பழத்தை அடிச்செடுத்து காட்டுறோமா? வந்து இந்த வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் நாங்கள் போட்டு தாளிப்போமா?
கொஞ்சம் தான் வெங்காயம் போடு. அதான் இப்படித்தானே இருக்கும். குறைஞ்சு விட அடுப்ப.
ஒன்றும் இல்லை, கரண்ட் அடிக்கிறாங்க.
இப்ப தெரியுது எந்த அருமை வண்ணாண்ட அருமை.
சத்தியமா பயந்து ஓடுமே சுடுதாகும். வச்சி போடு.
இப்ப கூடாது தக்காளி பழம்.
ஓகே, வந்து அடிக்க தக்காளி பழம் அடிச்சு வச்சு நீங்க வேணும். இங்கே தக்காளி பழம் அடிச்சு அப்படியே விடுவோம். கொட்டை கொண்டா
பொரிச்சு இந்த முட்டை மாதிரி வருகிறது.
தண்ணி வேண்டாம்.
படிக்கா பச்சை ஓட்டம் போ தனியா போகணும்.
இது மைனஸ் மேன் வேற லெவலில் இருக்குங்க.
மைனஸ் தூள் கூடாக்கு தானே?
தண்ணியை கொஞ்சம் விட்டு கலப்போம். இங்கே நம்ம
மைனஸ் கிடைக்கட்டுடா தூள் கூடாக்கு.
வேணாம், நீ போய் சாப்பிடு. இங்கே நம்ம ரச்சிக்க போடும்.
நல்ல வடிவா வதக்கு.
இல்லை,
நல்லா சூடோரி வதங்கட்டும்.
இங்கே தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக பதங்குங்க.
அது இதையும் போடுங்க, அவியட்டும் கூடாது.
சிக்கனையும் போடுவோம்.
சரியா? அப்படி அவியட்டும். செஞ்ச வா வச்சிட்டு வா. வீடியோ எடுத்தது வாங்க.
ஏம்மா அங்கே
கழுவி கண்டா.
இப்ப தெரியுது எந்த
வேண்டாம் விடு, வேண்டாம் விடு.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க, நம்ம வந்துட்டு நல்ல வடிவாக வதங்கட்டுமே.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழம் எல்லாம் போட்டுட்டு இப்போ திருப்பி வந்து அந்த கறிக்கு கொஞ்சம் தூளும் போட்டுருந்தாங்க இல்லையா? நல்லா இருக்கு.
நல்லா அவியட்டும்.
அப்புறம் சிக்கன் வந்து நல்லபடியாக அவியணும் தானே.
இறைச்சி அவியணும். ம்.
பிரியாணியுமே வந்து இங்கே தண்ணி எல்லாம் பற்றி கொண்டு வந்து திறந்து பார்ப்போம்.
திறந்து பார்ப்போம்.
ஓகே, ஆமாம்
போ இங்கே வரும் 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 வரும்.
வரணுமே. என்ன கொஞ்சம் தூள் போல வண்டி வரும். இது என்னம்மா தூள்?
தூளொன்றும் வேண்டாம்.
இது என்ன தூள்?
தூளெல்லாம் போடணும். biriyani மசாலா, இறைச்சி மசாலா.
ம், எல்லாம் தளர்ச்சி கிடக்கு, எல்லாம் கிடக்கானே. தம்பியுமே வந்து இப்போ கோப்பையெல்லாம் கழுவி கொண்டு வந்து நிற்கிறானே. அப்படிங்களா? டேஸ்ட்டை பேர் அடிக்கிறேன் இப்போ மண்டையில்.
உள்ளெல்லாம் சமைக்க வழுக்கிட்டு என்னாலதான் இல்லாம கிடக்குது.
அதுதான். ம்,
ஐயோ,
இது நல்லா அவியணும்.
என்ன?
எல்லாத்தையும் பார்க்க மாட்டேன்.
ஆ அவிஞ்சு நல்லா பிரட்டெல்லாம் இது வரணும்.
ஆ ஆ ஆமாம்.
சரியா?
ம், தூள் கொஞ்சம் போடுங்கம்மா,
அவியணும் நல்லா.
சோஸ் விடுவது.
சோப்பு தூள்.
அது கணக்கா வரும்.
ஓகே, இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகினா அப்புறம் நாங்கள் காட்டுறோமே நம்ம.
தூள் போடுறது.
ஓ, தூள் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். இப்போ எங்கே இந்த டேஸ்ட் பார்க்குறாக்கு வந்து ஒரு ஆள் வந்து வந்து நிற்கிறாரு. அதாவது வந்து செல்லக்கிளியப்பா வந்து நிற்கிறார். biriyani சாப்பிடு ஆளை கொடுப்போமே.
ம்.
ஆள் கத்தி கொண்டு போக போகுது உரைப்பை பார்த்து. அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
மத்தியானத்துல இருந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கு.
பார், அவரே இப்போ தான் வந்தவர். பார்த்தீங்களா என்ன சொல்கிறானாண்டு?
வேண்டாம்.
மத்தியானத்துலேருந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாரா. ம், சட்டியை பாருங்க எப்படி இருக்காண்டு.
நான் மூக்காய் வாட்டு வந்துக்கோ.
வரட்டாமடா போடா. நல்ல வடிவா வந்து இது வருது, நல்லபடியாக வரட்டுமே. இங்கே பாருங்க பிரியாணியை பாருங்க. இவன் வந்து அதுக்கு ஒரு ஈரல் மிதந்ததை படுத்துட்டான். இங்கே பாருங்க.
சரி, இது போடுவோம்.
என்ன
வா
பாதாம்
பாதாம் இறந்த தூள் அடிச்சு வச்ச சிறக்கு தூள் இதுக்கு போடுறதுக்கு
சரக்கு
எங்க வாசம் பிடிச்சது அங்க ஆனே.
அந்த
இதெல்லாம் கொஞ்சம் மூடுங்கன்னு சொல்லு.
அம்மா பாத்தியனே அம்மா
பார்த்தீங்கன்னா இவன் ஒன்பதாம் போன் அடிச்சு சொல்லுவான்.
ஆனே அம்மா.
என்ன இந்த தெரியாது அந்த அடிக்கு பாருங்க.
இது முன்ன போன கிளி கழுத்து மட்டுக்கும் பச்சை போய்.
என்ன
சரி அம்மான்னு சொன்னுவா ஃபோன் பண்ணி வேற சொல்லு. இங்கே பாருங்க பிரியாணி வந்து வேற லெவலில் கிடக்கேனே. கிளிக்கு பச்சை மிளகாய் பிடிக்குமோன்னு பச்சை மிளகாயும் போட்டுக்கூடாது.
அதுதான் பிடிக்கும்.
நேற்றுலேருந்து என்ன அடியுங்க இன்டி அப்பா.
ஆமா கணக்கில் போகுது.
ஓமுங்க இன்டி அப்பா.
ஆமா
இது கொஞ்சம் அவியட்டும்.
ஓ இங்கே அங்காலே வந்து கறியும் தெரியாது. அங்கே பாருங்க ரச்சிக்கு சிக்கன் கறி கொண்டு புரும்பா
சிக்கன் கிரேவி,
குடும்ப ஆமா
புரும்பா போட்டுக்கூடாது.
கிரேவிங்க அதுக்கு பேர் கிரேவி.
Gravy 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 எல்லாம் வெளிநாட்டு சாப்பாடு.
gravy
இங்கே பாருங்க.
கிரேவி.
ம் வெளிநாட்டு சாப்பாடு கேள்விப்பட்ட நீங்களே.
ஓ
நேற்று அடியோட அதுக்கு
என்று அப்பு குழுசா ஓட்டும் சரி வேற இல்லையே.
கிரேவி என்னன்னு செய்வேன்
ம்
டக்குன்னு நாங்கள் கோம்பி கொடுத்தாங்க.
இதெல்லாம் ரெடியாகட்டும்.
கோம்பி
மாமாக்கு நிப்பாட்டுடாது இருப்பா.
ஏ இப்போ வந்து நாங்கள் ரக்குவோம் என்னம்மா. நல்லா நீட்டாக வந்துட்டேன்.
ம்
கிளியப்பாக மண் கோப்பைக்கா ஓடு.
அதை விட நல்ல ஒரு வாசமாக இருக்காங்க.
அம்மா 4 கிலோ ரச்சி ஓட்டு
நாங்கள் கூட வரும் கூட வரும்.
கூட வருமே. ஓ 4.5 கிலோன்னா தான் கதைச்ச வீனம்.
சொந்தக்காரங்க நான் நினைச்சாங்க.
அதானே
மாமா நம்பிட்டு 5 கிலோ உண்டு.
5 கிலோ 4.5 கிலோனே.
அதான் நம்பிட்டு நம்பிட்டு
ஆ இங்கே பாருங்க இப்போ நல்லபடியாக பிரியாணி வந்து இப்போ கறியை பாருங்க அப்படி இருக்கண்ட. வா இது வந்தனே பேர் தம்பி சொன்னோன் பேர் என்ன பேர்?
சிக்கன் கறி.
இங்கே கைப்பிடிய காண திடீர்னு ஏனுங்கோ.
அதுவும் இந்த பர்த்டேக்கு அப்படியே கலந்துருவோம்.
ஓ
நெருப்பு வைக்க நிறைய வச்சா
சத்தம் இல்லை அங்கே பின்னால. இங்கே வாங்க பிரியாணி வேற லெவலில்.
மாமா சொன்னது எனக்கு அந்த ரச்சியில் எடுத்துட்டு போடலாம்.
ம் மண் கோப்பைக்கு ஏன் ராச்சி எடுத்து போட சொன்னீங்க?
மண்கோப்பைக்கு தீ புறதான் போடுவோம்.
ஆ
மண்கோப்பைக்கு ஏற்கனவே சூழ போடுவோம்.
அள்ளியும் சொல்லு கொஞ்சமாக கொடு.
அதுக்கு இல்லை கொஞ்சமாக தான் போட்டுட்டேன். காணும் காணும்
ம் சொன்னாங்க பாப்போம்க்கா. இங்கே பாருங்க பிரியாணியை பாருங்க வேற லெவலில் அடாக்க.
ஆமா
கறியை உடனேம்மா.
வை வை
நேரத்தை போட்டு விடு.
மிளகாய் தின்றாரு
ம் விடாங்காணும் எனக்கு எனக்கு வேண்டாம் ஐயோ நான் சாப்பிட்டேன்.
காணுங்க.
சாப்பிடும்.
என்ன சாப்பிட்ட நீ?
சும்மா சொல்லு, அப்படித்தான் இரவுக்குள்ள வேணும் பிறகு எனக்கு. சரி, தம்பி காணும், தம்பி காணுமனே மணி. அம்மம்மா இப்போ அவங்க கிடக்கிடம் இல்லாமல் அங்கே கிடக்குறாண்டு வாசலுக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு 3 பேருக்குமே நல்ல வட்டிவா போட்டாச்சு. இது இங்கே போய் அவங்க வேறு அளவில் இப்போ கணக்கு போகிறாங்கம்மா. கறியை விடு, கறியை விடுங்கம்மா, கறியை.
இது
போடுங்க தம்பி, இது எனக்கு காணும்.
உனக்கு
இங்கே பாருங்க, இதான் எனக்கு biriyani. இது செல்லக்கிளியப்பாவுக்கு, இது தம்பிக்கு. ஓகேண்ணே, இப்போ நாங்கள் வெளியில் கொண்டு போய் சாப்பிட்டு காட்டுவோம். வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. பாருங்க, கூட கிடம் இல்லாமல் இங்கே வளர்த்துருக்காங்க. அம்மா மஞ்சள் வேறண்ணே, கொஞ்சம் நிமிந்து. ஏன் இதில் வளர்த்துருக்கீங்க?
கிடக்க கொஞ்சம் சுவாத்தியமாயிட்டான்.
சுவாத்தியமாக கிடக்கு என்ன சுடு சுடுவது. நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டு எல்லாம் இருக்கிறோம் பாருங்க. பிரியாணியோட இருக்கிறோம். இங்கே சாப்பிடுவோமே. நாங்கள் வந்துருக்கோம், சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்புறம்
எப்பவுமே பிரியாணிலாம் வேறு லெவலில் ரெடி ஆகிட்டேன்.
நீ
நான் இல்லை மாமா, நேற்று வெள்ளம் இடத்துல சோத்தை சாப்பிட்டோம்.
அம்மா வந்து இப்போ நாங்கள் சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க. பாருங்க, உங்களுக்கே இந்த வயசுல ஒரு வருத்தம் இல்லை. அம்மாவுக்கு பாருங்க இப்போ என்ன சொல்றான்ட்டு.
அவசியமே
அப்ப இல்ல விவாகம் இருக்கணும் அப்படி கிடக்க நானும் மேலாண்டு கிடந்தா அப்ப இந்த வீட்டு நிலைமை திணிச்சு போறோம்.
ம் காலங்களைக்க போட.
புதுவேலை யோசிச்சு போட்டு என்ன?
ம்
தண்ணி வாங்கி
ம்
அவரான் மத்தியானம் மாமா
சிக்கன் எல்லாம்
ம் ம்
வீட்டுல அரிசியும் காய்ச்சி நெத்தலி வண்டி குழம்பும் வச்சு தீச்சு புறம்
நெத்தலி இவனுக்கு நல்லா இருக்கும் இல்லை?
எனக்கு இல்லை.
தீச்சு
ஆ
ம் ம்
அதுல இப்ப தீச்சு பருப்பும் காய்ச்சின்னா ஆனா புள்ளைகள் தின்னு
ம் உண்மைக்குமே
நெத்தலி குழம்பு சரியில்லை உனக்கு.
சிக்கன் நல்லா அவிஞ்சிட்டாங்க.
ஆ
ஆ சுட சுட ராக்கி உடனே உடனே biriyani ராக்கி கம்மெல்லாம் போட்டு சாப்பிட்றோமே.
ம்
ஆ சிக்கன் அவ்வளோ பெரிய இது இங்கே.
உண்மையாக நல்லா கிடக்கு.
ஆமாம், பார்வை பாருங்க.
அம்மம்மா கிடந்த பார்க்குற பார்வையை பார்க்க கிடக்கு. பாம்பு போல எனக்கு பார்க்க. எனக்கு ஒரு ஒன்று மேடம்.
நெத்தலி மாமா, மாமாவுக்கு நெத்தலி விருப்பம்.
ம் ஆமாம்.
எல்லாம்
ஆ உன் சத்தத்தை காணையில் வந்தான்.
ஆ
அவனுக்கு சாப்பிட்டு கிப்பிட்டு தான் அதுக்கப்புறம் ருசி சொல்லுவேன். என்ன சார்
ம்
என்ன உண்மையாக இல்லை.
நல்லா கிடக்கு.
ம் சூப்பர்.
ம் தக்காளி பழம் போட்டதுமே நல்லா இருக்கு.
ஓய்
ஓய்
அன்றைக்கு அவ விட மோசமாக வந்துருக்கு கூட.
இப்பவே நுழம்பு இழுக்குது.
அன்றைக்கு உங்களுக்கு தெரியாது என்ன ஏதாவது
என்ன?
இது என்ன நடந்ததுன்னு தெரியாது அம்மம்மாவுக்கு. ஆ வலிப்பு மாதிரி இல்லை மந்தங்கோ நான் கத்தி இரவு.
வந்து நாங்கள் வந்து கூப்பிடு கூப்பிடு கூப்பிட்டு அக்கா கத்தி சுவாசனியை கூப்பிடுறா கிடையாது.
ம்.
ரெண்டு வந்து புறாந்தி எல்லாம் கழுவி கத்தியல் எல்லாம் எடுத்து வாங்கி அப்புறம் சுதண்ணி வச்சு மூமெல்லாம் கழுவி இப்போ கட்டில கொண்ட கிடத்தி பலவினம்.
உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களுமே இதே போல சாப்பிடுவாங்க. உண்மை செல்லக்கிட்ட போய் சொல்ல மாட்டார், உண்மையை சொல்லுவார்.
சரி, உண்மையான சூப்பர் சரியா சூப்பர்.
இங்கே கல்லீரல் சாப்பிட போறீங்களே, வேண்டாமே.
வேண்டாம்.
சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிக்க போறோம். உண்மைக்குமே அந்த மாதிரி இருக்கு biriyani.
ம்.
ரஜ்ஜில் அமைஞ்சு உண்மைக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
காய்ச்சல் வேக எப்படி?
காது காய்ச்சல்
காய்ச்சல் எனக்கும் காய்ச்சலுங்கோ, காய்ச்சல் ஒரு வாத்தோட்டம்.
பீத்தாலும் பீத்தாலும் காய்ச்சலும் பீத்தாலும்.
சரி ஓகே, உண்மைக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பா செஞ்சு பார்த்து எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுக்கு பெல் பண்ணுங்கன்னு சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு கூட கூட வரும். இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய் காட்டுங்க.
பாய்.
பாய்.
பாய்.